நம்ம சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் மத்தியானம் சாப்பாடு என்ன செய்யலாம்ன்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் அரிசியை கழுவி வச்சுருந்தேன். ஒரு டம்ளர் அரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னே நல்லா கழுவி வச்சுருந்தேன். அதை நான் அடுப்பில் தூக்கி போட்டுட்டு புளியை ஊற வச்சுக்கினேன். இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து இதை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் அதில் தண்ணி ஊற்றி குழம்புக்கு தேவையான உப்பை போட்டு ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி காரக்குழம்பு வச்சுட்டு சைட் டிஷ்ஷு எனக்கு முட்டை ஆம்லேட்டும் எங்கள் வீட்டுக்காருக்கு வெண்டைக்காய் ஃப்ரையும் செய்யலாம்னு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டார். அதனால் அவருக்கு வெண்டைக்காய் ஃப்ரையும் எனக்கு முட்டை ஆம்லேட்டும் செய்யலான்னு இருக்கேன். இப்போது காரக்குழம்புக்கு தேவையான காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். அதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பத்து பல் பூண்டு உரித்து வச்சுட்டேன். பூண்டுலாம் ரொம்ப பெருசு பெருசாக இருந்ததால் அதை ரெண்டு ரெண்டாக நான் கட் பண்ணி வச்சுக்கினேன். ரெண்டு கத்திரிக்காயை இந்த மாதிரி குண்டு குண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு முருங்கைக்காய் ஒரு மாங்காயில் பாதி மாங்காய் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்கு தான் குழம்பு வைக்கணும். இந்த காய்கறியே ரொம்ப அதிகமாக இருக்கும். குழம்பு பூரா காய்கறி இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் மாங்காயில் பாதி மாங்காய் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ புளியை கரைச்சி வச்சுக்கலாம். புளியை நல்லா மொதல் தடவை நல்லா கரைச்சிட்டு வடி கையாலேயே நம்ம வடிகட்டிட்டு மறு தடவை நம்ம புளி வடிகட்டுற பாத்திரம்னு சொல்லுவாங்க இதை, இல்லாட்டி காய் வடிகட்டி வடிகட்டுற பாத்திரம்னுவாங்க. இதில் வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டும் போது சின்ன சின்ன ஓடாக இருந்தால் கூட அதில் தங்கிடும். இது கடையில் வாங்கின புளியாக இருக்கிறதால ரொம்ப ஓடு இருந்தது. அதனால் நல்லா இந்த மாதிரி நான் வடிகட்டிட்டேன். சாதம் வெந்துன்னு இருந்த பாத்திரத்தை தூக்கி சின்ன பர்னரில் வச்சுட்டு இப்போ வாணலில் போட்டுக்கிட்டேன் குழம்பு வைக்கிறதுக்காக. வாணலில் ஒரு குழி எண்ணெய் அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் வடகம் போட்டு அது பொரிஞ்சதும் வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு வதக்கி விட்டுட்டேன். இது நல்லா வதங்கினதும் தக்காளியையும் கத்திரிக்காயையும் போட்டு வதக்கிக்கலாம். எங்கள் வீட்டில் ஏசி ரிப்பேராக இருந்ததால் ஏசி மெக்கானிக்கை வர சொல்லியிருந்தோம். அவர் வந்து ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கார். எங்கள் வீட்டுக்காரர் காலையில் கடைக்கே போகலை. ரிப்பேர் பண்ண அவர் வந்ததால் வீட்டில் தான் இருக்கார். ஏன்னா சீக்கிரமாக சமைச்சாக்கா சாப்பிட்டுட்டே கடைக்கு போயிடுவோம். அதனால் அதனால் சீக்கிரம் சமைச்சி வைன்னு சொன்னதால் நான் அவசரமாக சமைச்சிட்டு இருக்கேன். இப்போ கத்திரிக்காயும் தக்காளியும் வதங்கின்னு இருக்கும்போது நாம் புளியில் கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாய் தூள் தான் போட்டுக்கிறேன். இதை போட்டு நம்ம கலந்து வச்சுக்கலாம். எல்லா ரெசிபிக்குமே எங்கள் வீட்டில் வீட்டு மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுவோம். தனி மிளகாய் தூள் தனியாத்தூள் தனித்தனியாக போட்டுலாம் யூஸ் பண்ண மாட்டோம். வீட்டில் மிளகாய் தூள் தான் போட்டு யூஸ் பண்ணுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு கத்திரிக்காய். இப்போ நாம் புளி கரைசலை எடுத்து அதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டேன். கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருந்தது, அதில் கொதித்து வந்தால் இன்னும் கெட்டியாகுன்றதுக்காக தண்ணியை ஊ தண்ணியை ஊற்றி கலந்து விட்டுட்டேன். அதுக்காட்டியும் அங்கே அந்த அடுப்பில் சாதம் வெந்து போச்சு. அதை தூக்கி வடிச்சிட்டு வர்றக்காட்டியும் இங்கே குழம்பு கொதி வந்துடுச்சு. இப்போ மாங்காயும் முருங்கைக்காயும் போட்டு கலந்து விட்டு இது நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க விடலாம். வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காக வெண்டைக்காயை கட் பண்ண போனேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஏசி வேலையெல்லாம் முடிய போகுது, மெக்கானிக் கிளம்ப போகிறாரு, சமையல் ஆகிடுச்சான்னு வந்து கேட்டார். இன்னும் ஆகலை, இன்னும் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணணும்னு சொன்னதுக்கு வெண்டைக்காய் ஃப்ரைலாம் பண்ண தேவையில்ல, எனக்கு வத்தல் வறுத்து சாப்பாடு போடுன்னு சொல்லிட்டாரு. அதனால் போட்ட முருங்கைக்காயும் மாங்காயும் நல்லா வெந்து வந்துடுச்சு. மாங்காய் வந்து அப்படியே கரையாமல் கல் மாதிரியே இருக்குது. கடைசியாக இதில் கொஞ்சம் வெல்லமும் மல்லித்தழையும் தூவி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இதே வாணலில் தான் நான் கழுவி வத்தல் வறுக்க போகிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துன்னு வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வத்தல் வறுத்துக்கலாம். இந்த வத்தல் வந்து வீட்டில் போட்ட வத்தல் தான் இது.
வத்தல் போட்டதும் என்னுடைய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள்.
வத்தல் வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பு சூடாக இருக்கும்போது அந்த அடுப்பையும் நம்ம சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டால் நமக்கு சுலபமாக இருக்கும். அதெல்லாம் நல்லா காஞ்ச பிறகு துடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் முன்னாடியே நான் துடைச்சிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், சாம் சாதம், வத்தல், காரக்குழம்பு, தயிர் ரெடியாக இருக்குது. அவர் ச அவருக்கு இப்போ சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு நானும் ஆம்லெட் போட்டு சாப்பிடணும். இந்த மாதிரி ஸ்டைலில் உங்கள் வீட்லேயும் காரக்குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். முருங்கைக்காயும் மாங்காயும் போட்டு காரக்குழம்பு வச்சா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போ சாப்பாடு போட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்துட்டு இப்போது முட்டை ஆம்லேட் போட போகிறேன். முட்டை ஆம்லேட் போடும்போது ம வெள்ளைக்கரு மட்டும்தான் நான் எடுத்துப்பேன். மஞ்சக்கரு எடுத்து அப்படியே போட்டுருவேன். ரெண்டு முட்டையினுடைய வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துகிட்டு மஞ்சக்கரு தூக்கி போட்டுட்டேன். மஞ்சக்கருவில் அவ்வளோ கொலஸ்ட்ரால் இருக்குமா, அதை சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னதால் நான் அதை எப்போதுமே சாப்பிட மாட்டேன் மஞ்சக்கருவை. மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாய் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு
தோசைக்கல்லை அடுப்பில் போட்டு சூடானதும் இந்த முட்டையை எடுத்து அதில் ஊற்றி வேக வச்சிக்கினேன். இதை சுற்றிலும் ஒரு தடவை எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா வெந்ததும் நான் திருப்பி போட்டு மறுபடியும் வேக வச்சு இதை எடுத்து வச்சுக்கிட்டேன்.
சாதத்தோடு தொட்டு சாப்பிட சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு எனக்கு. இதோட இன்றைக்கி மத்தியான சாப்பாடு முடிஞ்சிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். நன்றி.